வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. மீண்டும் my V three ads விவகாரம் நிகழ்ச்சிகளை போகலாம். My V three ads இந்த விவகாரம் சம்பந்தமாக இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருந்து இப்போ வரைக்கும் நம்ம கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை முளைச்சதுங்க. இது போல் யூடியூபர்ஸில் சில பேர்லாம் வந்து நாங்கள் பண்ணுறத ஸ்கீம் இல்லை ஸ்கேம்னு சொல்கிறாங்க, அவங்க எப்படி அதை சொல்லலாம், இது தவறுங்க, அது இதுன்னு சொல்லி போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட ஆப்பில் இன்வெஸ்டர்ஸாக இருக்காங்களோ அவங்களும், இதோட தலைமையாக இருக்கார் பாருங்க திரு சக்தி ஆனந்த் அவர்கள், இவங்க தரப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறதுக்கு நடுவில் இவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. இந்த விஷயம் பல பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ நடந்திருக்கிறது என்னதான் ஆக்சுவலாக நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்கிற மக்களே, நம்ம கோவை கமிஷனர் அலுவலகம் இருக்குல்ல, அங்கே சக்தி ஆனந்த் அவர்கள் தலைமையில் இரநூறுக்கும் மேற்பட்டவங்க குவிஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு குற்றச்சாட்டு இவர் மேலே எழும்பிச்சு பார்த்தீங்களா, என்னங்க பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பேரை கூட்டி வச்சிருக்கீங்க, எப்படி நீங்கள் அனுமதி வாங்குனீங்க, அது இதுன்னு பல கேள்விகள் முளைச்சி இவருக்கு எதிராக பல பேரை திரும்பினாங்க. அந்த நேரத்தில் நாம இவர்கிட்ட தொடர்பு கொண்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நிமிஷங்கள் பேசியிருந்தோம். அவர் நிறைய விளக்கங்களை கொடுத்திருந்தார். அதையும் பொதுமக்கள் பார்வைக்கு நான் கொண்டு வந்திருந்தேன். அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது தொடர்ந்து இப்போ நடந்திருக்கிறது என்னன்னா, இரநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே இடத்துல இவர் தலைமையில் இந்த my V three ஆட்ஸுக்காக வந்திருக்காங்களா, கண்டிப்பாக அந்த இரநூறுக்கும் மேற்பட்டவங்க இன்வெஸ்டர்ஸாக தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுமக்கள் ஒருத்தவங்களா இருக்காங்க, இங்கே வந்து போறாருன்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த இன்வெஸ்டர்ஸாக தான் இருப்பாங்க. அவங்க மத்தியில் இவர் சில விஷயங்களை ஊடகங்களுக்காக பேசியிருந்தாருங்க சக்தி ஆனந்த் அவர்கள். அப்போ என்னென்னலாம் சொன்னாங்கன்னா, அவதூறு வீடியோ வெளியிடுறாங்க யூடியூபர்ஸ்லாம், குற்றச்சாட்டு நிரூபணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஸ்கேம் அப்படின்னு அவங்க எப்படி சொல்லலாம், இவங்களை கண்டித்து அறிக்கை விட்டால் போதும், கமிஷன் ஆஃபீஸ் தரப்பு தான் நாங்கள் அதை தான் எதிர்பார்க்குறோம், அறிக்கை விட்டால் போதும், இது எங்களோட நியாயமான கோரிக்கைங்க அப்படின்னு சொன்னார். சொன்னதே ஊடகங்கள் கிட்ட தான் அவர் சொல்லியிருந்தார். ஒரு காலத்தில் என்ன ஆயிடுச்சாங்க, நாங்கள் கமிஷனர் சாரை பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி கூட்டத்தில் இருந்த சில பேர் முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் எல்லாரும் ஒருமித்த குரல்ல இதே கோரிக்கை முன் வச்சாங்க, நாங்கள் அவரை பார்த்து மனுவை கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும், அதெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தில் அவங்க டைரெக்டாக வந்து மனு பெறுவாங்கன்னு தெரியல எனக்கு. ஏன்னா ஊடகத்தில் இருக்கோன்றனால இதை சொல்கிறேன். நிறைய ப்ராப்ளம் சொல்ல போயிட்டு இருக்கவங்க அவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அவங்க ஒவ்வொரு அஃபிஷியலும். அதுக்கு மத்தியில் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, எது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எது இதெல்லாம் அடுத்த கட்ட லெவலில் இருக்க ப்ராப்ளம்ஸ்னு சொல்லிட்டு. அந்த பட்டியலில் இந்த விவகாரம் எந்த அளவுக்கு லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்குன்றது போலீஸ் அஃபிஷியல்ஸ் தான் வெளிச்சம். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, எல்லாரும் அமர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இந்த ஸ்பாட்ல இருந்த சக்தி அவர்கள் இருக்காங்களே, அவர் எல்லா மக்கள்கிட்ட சைகையை காமிச்சிருந்தார், எல்லாம் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு. அதாவது உள்ளிருப்பு போராட்டத்தை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. கமிஷன் ஆஃபீஸ் கேம்பஸ்குள்ள இந்த விஷயம் நடக்குது. ரோடு மேலே நடந்ததே அவ்வளோ பெரிய பஞ்சாயத்தாச்சு. கமிஷன் ஆஃபீஸ் அலுவலகம் நடக்குதுன்னா அதுக்கு தலையாக ஒருத்தர் இருக்காருன்னா போலீஸ் அஃபிஷியல் சும்மா விடுவாங்களா? அவர் அப்படியே பிடிச்சி கைது பண்ணாங்க. கைது பண்ணப்பட்டு இவர் இந்த போலீஸ் வாகனத்தில் ஏற்றப்பட்டார் பார்த்தீங்களா சக்தி ஆனந்தன் அவர்கள். அப்போ ஒரு சில விஷயங்களை பேச முற்பட்டார். இது போல் அறுபது லட்சம் மக்கள் பாதிக்கப்படுவாங்க, இதனால நிறைய பேர் அவதூறு கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க, அது இதுன்னு பேசும்போது போலீஸார் கிளம்புங்க, உள்ளே போங்க உள்ளே போங்கன்னு வண்டிக்குள்ளே ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. உடனடியாக அங்கே குழுமி இருந்த மக்கள்லாம் எழுப்பின அந்த ஒரு முழக்கம் இருக்கு பாருங்க, அவரை பேச விடுங்க, எதுக்கு அவரை பேச விடாம பண்றீங்க, அவரை பேச விடுங்கன்னு கீழே இருந்தாலும் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஆதங்கத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சாங்க. குறிப்பா பெண்கள் பல பேரும் அவரை பேச விடுங்க பேச விடுங்கன்னு போலீசாரை பார்த்து ஷவுட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த அளவுக்கு கொந்தளிப்பு களமாக தான் அந்த இடம் இருந்துச்சு. வண்டியில் அவர் ஏற்றப்பட்டாரா, இதுக்கப்புறம் அமர்ந்தபடியே பேசினாருங்க. அந்த ஜன்னல் இருக்குல்ல, குண்டு அடிச்சிருப்பாங்க பாருங்க, அதுக்கு வெளியே ஊடகவியலாளர் நிற்கிறாங்க. இவர் வண்டிக்குள்ள இருந்தபடியே பேசினார். அப்போ என்னென்ன சொன்னார்னா, நாங்கள் இங்கே போராட்டம்லாம் வரலங்க, ஆனால் போலீஸார் எங்களை கைது பண்ணிட்டாங்க, அறுபது லட்சம் பேரை அச்சுறுத்தும்படி இந்த யூடியூப்ல வீடியோஸ்லாம் போடுறாங்க, அவங்கள கண்டிக்க தானே நாங்கள் சொன்னோம், வேற என்ன பெருசாக கேட்டோம் அப்படின்னு இருக்காரு. ஊடகம்னா என்ன தெரியுமா? மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை வெளிப்படுத்துறது. யாரோ நாலு பேர் சம்பாதிக்கிட்டோம், நாற்பது லட்சம் பேர் ஏமாந்துட்டு போட்டோம் அப்படின்றத பார்த்து கண்ணை மூடிட்டு போகிறது கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஊடகத்து மேலேயே குற்றம் சாட்டினாலும் அது ஊடகத்தில் தான் வரும். உதாரணத்துக்கு இந்த கான்டென்ட் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம் நாமளே, என்ன சொல்ற உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு தரப்பும் பார்ப்போம், இந்த பக்கம் என்ன சொல்றாங்க, அந்த பக்கம் என்ன சொல்றாங்கன்னு. அதை பொது வெளியில வைக்கும் போது தான் பொதுமக்கள் நீங்க விழிப்புணர்வு அடைவீங்க. இது ஊடக தர்மம். ஆரம்பத்தில் இதான் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் நம்ம இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா நம்ம வேலையை அடுத்தடுத்து திறந்து பார்க்க முடியாது. மனு கொடுக்க போனவரே கைதான வினோதம் தான் இங்கே நடந்திருக்கு. லிட்டரலாக ஒன்லைனில் சொல்றதா இருந்தால் இந்த விஷயத்தை அப்படி தான் கிளைம் பண்ணணும். சக்தி ஆனந்தன் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க. நீதிமன்றம் என்ன தெரியுமா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க? பதினைந்து நாட்களுக்கு நீதிமன்ற காவலில் இவரை அடைக்க சொல்லியிருக்காங்க. எங்கே போய் நின்றுருக்கு பாருங்க விஷயம். இப்போ இவர் கோவை மத்திய சிறை இருக்குல்ல, அதில் அடைக்கப்பட்டிருக்காரு. இவர் மட்டும் தான் இந்த இடத்துல கைதானாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க, கிடையவே கிடையாது. இவருக்காக வந்திருந்தாங்கல்ல அவங்கள கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க கைது பண்ணப்பட்டிருந்தாங்க. அவ்வளோ மாசான க்ரௌடு இருந்தாங்க அப்படின்னா பொதுவாக ஊர்வலத்தெல்லாம் கைது பண்ண திருமண மடத்தில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதே ப்ரொசீஜர் தான் இங்கேயும். இவங்க எல்லாரும் திருமண மடத்தில் வச்சுட்டு அன்னைக்கு அவங்கள ரிலீஸும் பண்ணி விட்டாங்க. ஆனால் ஜுடிஷியல் கஸ்டடி வரைக்கும் போயிருக்கிறது பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்களுக்கு சக்தி ஆனந்தன் சார்ந்து மட்டும்தான். காவல்துறை தரப்புலேருந்து சில விளக்கம் வெளியாயிருக்கு, அதையும் இங்கே பொது வெளியில சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்க? சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை ஏற்பட்டுடவே கூடாதுங்க, அதில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எப்பவுமே கண்ணுங்கருத்துமா இருக்கும். புகாரை யார் வேணாலும் அளிக்கலாம், எல்லாருக்கும் தார்மீக உரிமை இருக்குது. அதுக்காக கூட்டத்தெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாது. My we three ஆட்ஸில் முதலீட்டாளர்கள் இருக்கீங்களே, நீங்கள் யார் மேலேயாச்சும் புகார் அளிக்கணும்னா தாராளமாக தனித்தனியாக வாங்க, யார் வேண்டான்னு சொன்னால் யார் உங்களை தடுக்கிறா, ஆனால் கூட்டமாக வேண்டாம். இதைத்தான் காவல்துறை சொல்லியிருக்கு. கரெக்டான விஷயம் தான். இந்த நேரத்தில் சில பேர் கமெண்ட்ஸை தொடர்ந்து பதிவிட்டுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ போட்டு இந்த நேரத்தில் கீழே கமெண்ட்ஸில் பல பேர் வந்திருப்பீங்க, புரிஞ்சிக்க முடியுது. உங்களுக்கும் சேர்த்து தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம இந்த விஷயத்தை ரெண்டு பக்கமும் அலசிக்கிட்டு இருக்கோம். குற்றம் சாட்டப்பட்ட தரப்புலையும் சரி, குற்றம் சாட்டினவங்க தரப்புலையும் சரி. ஆனால் அது கூட தெரியாத சில பேர் சில பேர் இப்போ வரைக்கும் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஃபுல்லாக நிரம்பிட்டு இருக்கிறது. எப்படி நீங்கள் இதை பற்றி பேசலாம், அதை பற்றி பேசலான்னு. இதை பற்றி பேசுறதாங்க ஊடகம் இருக்குது, வேற எதுக்குமே கிடையாது. ஒரு தமிழை சாதிக்கிறதுல பல பேருக்கும் பொறாமை அப்படின்றாங்க. யார் இவர் வந்து உலகத்திலே நம்பர் ஒன் கம்பெனி, என் கம்பெனியை மாற்றி காட்டுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. நம்ம நேர்காணலே சொல்லியிருந்தார் அவர். அந்த விஷயத்து மேலே சில பேருக்கு பொறாமை ஏற்பட்டிருக்கு, அதனால தான் எதிராக பேசுறதா சொல்கிறாங்க.
விமர்சனம் முன் வச்சாலே பொறாமன்னு எடுத்துக்க முடியாதுங்க. ஆகச்சிறந்த விமர்சனங்கள் தான் ஒரு நல்ல அடித்தளமாக அமையும் நல்ல வாழ்க்கைக்கு. மக்கள் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக ஊடகங்கள் இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு my V three ads சம்மந்தமாக மட்டும் நான் சொல்லலை, பொதுவாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்னென்ன ஹேப்பனிங்ஸ் இருக்கோ அதை பொது வெளிக்கு கொண்டு வந்துடணும், மக்கள் விழிப்படைவாங்க. நாம் எதுக்கு இதை கொண்டு வரணும், ஒரு பத்து பேரோட வயிற்றுல அடிக்கணும்னு மட்டும் எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பல விஷயங்கள் அப்படியே நடந்துட்டு தான் இருக்கும். ஏமாறுறவங்க ஏமாந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. புரியுது நீங்க மனசுல நினைக்கிறது. இப்போ வரைக்கும் my V three ads scam தான் பண்ணுன்னு ப்ரூவ் பண்ணலையப்பா, அதுக்குள்ள எப்படி சில பேர் பேசலாம்னு கேட்கலாம். நானும் அதை தான் சொல்றேன், இன்னும் ப்ரூவ் பண்ணல. ஆனால் நடக்கிற விஷயங்களை பொது வெளி கொண்டு வரலாம். இது யார் முட்டுக்கட்டை போட முடியும்? அதுவும் தமிழன்ல இதுல எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரிலங்க. அதாவது விழிப்புணர்வு வழங்குறதுல ஏன்னா எங்கேருந்து வந்துச்சு, நீ இந்த இடமா இருக்க அந்த இடமா இருக்குன்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு அவேர்னஸ்னாலே பொதுவாக எல்லாத்தையும் சேர்த்து மக்கள்கிட்ட கொடுக்கறது மட்டும்தான். அது எல்லாருமே பர்ஃபெக்டாக பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறமா பார்ப்போம். சமீபத்தில் ஒரு விஷயம் நடந்துச்சு, இது பொதுவெளிக்கு வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன், அதை நான் இங்கே போட்டு உடைக்கிறேனே. நம்ம கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே சில பேர் புகாரம் கையுமா போயிருந்தாங்க. போனாங்கன்னு நம்ம புகார் பதிவு பண்ணியிருக்காங்க. We three online TV அப்படின்ற பேரில் மோசடி நடந்திருக்கிறதா அவங்க புகார் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? இது வெறும் புகாராக மட்டும் நிற்கல, சைபர் கிரைம் போலீஸார் வழக்கு பதிவு பண்ணி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த my we three ஆட்ஸை பற்றி யார் வீடியோ போட்டாலும் கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக நிரம்பி வழிதுன்னு சொன்னல, அப்பேற்பட்ட நபர்களுக்காக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அந்த கமெண்ட்ஸை போடுறவங்களுக்காக. ஆக்சுவலாக நீங்கள் உங்களோட ஆசான் வழியை பின்பற்றுறீங்க அப்படின்னா, சக்தி ஆனந்தன் அவர்கள் வழியை தான் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு சேனலுக்கும் நன்றி சொல்லணும். கமெண்ட் செக்ஷனில் போய் முதல்ல நன்றியை தான் பதிவிடணும், தேங்க்யூன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம நேர்காணலே தெளிவாக சொல்லியிருந்தார் சக்தி ஆனந்தன் அவர்கள், ஏங்க எனக்கு பெரிய ப்ரொமோஷனுங்க இது, அவரே சொன்ன விஷயம் ஓகேவா, நான் மாறாமல் சொல்கிறேன், அடி மாறாமல், எங்களுக்கு இது பெரிய ப்ரொமோஷனுங்க, எங்கே பார்த்தாலும் எங்களோட கம்பெனி பார்த்தா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு இது பெரிய ப்ரொமோஷனுங்க, நாங்கள் செலவு பண்ணதை எவ்வளோ வந்திருக்காதுன்னு அவரே ஓப்பனாக சொன்னார். அவர் சந்தோஷப்பட்டிருக்காருங்க அந்த டைமில் யூடியூபர்ஸை நினச்சி. ஆனால் அதே சக்தி ஆனந்தன் அவர்கள் தான் இப்போ புகார் கொடுக்குற அப்படின்னு திரும்பி போயிருக்காரு. இந்த கான்ட்ராஸ்டான விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். ஸோ உங்கள் ஆசான் வழியை ஃபாலோ பண்ணுறதா இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனை போய்ட்டு முடிஞ்சால் thanks போடுங்க, எங்களை பற்றி பேசுனாங்க நன்றின்னு சொல்லிட்டு பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். ஏன்னா எத்தனை பேர் எவ்வளோ சொன்னாலும் நாங்கள் இப்படி தான் சில பேர் நினச்சிங்கன்னா எப்படி திருத்த முடியும்? இதுக்கு மத்தியில் ஒரு முக்கியமான ஆடியோ ஒன்றுத்தையும் உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். யார் தெரியுதா? ashok srinithi அவர்கள், பாமகவோட முக்கியமான பிரமுகர். இவர் தான் இந்த my V three ads விவகாரம் இருக்குல்ல, இதை வெளியே கொண்டு வந்தவர். இப்போ புகாரை கொடுத்து இந்த விஷயம் பெருசாக மாற காரணமாக இருக்கார்ல, அதுவும் சாட்சாத் இவர் தாங்க. இந்த பக்கம் இருக்கவர் குருஜின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இப்போ புதுசாக அடிப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த பர்சன் தான் my V three ads இருக்குல்ல, இதோட ஃபவுண்டர்ன்ற மாதிரி சந்தேகத்தையும் பல பேர் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஃபோன் கான்வர்சேஷன் நடந்திருக்கு. அதை இப்போ கேட்டு வாங்க மக்களே, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம்.
ஹலோ குருஜி, என் பேர் அசோக் ஸ்ரீநிதிங்க.
வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க.
வணக்கம்ங்க. அஹ், நான் தயாருங்க.
ம் சந்தோஷம்.
எப்போ எப்போ நீங்க சொல்றீங்கன்னாலும் அந்த நேரத்துக்கு தயாருங்க.
Very good. அதை தான் எதிர்பார்த்தேன் நான். ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும்ல, இல்லை ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும்ல.
நானும் நாங்களும் அதே தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க, கண்டிப்பா.
நீங்களும் என்ன பார்த்ததில்ல, நானும் உங்களை பார்த்ததில்ல.
ஆமாங்க.
அந்த சந்திப்புக்கு நீங்களும் அழைப்பு மறைமுகமாக கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ நானும் ஒரு பகிரங்க அழைப்பு கொடுக்கணும் இல்லையா?
இல்லைங்க, நாங்க இல்ல இல்ல ஒரு நிமிஷங்க. நாங்க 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 மறைமுகமாலாம் கொடுக்க கிடையாதுங்க. நாங்க என்ன சொன்னோம், இது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது.
ம் ஆ ஆ
நாங்க மீடியா கிட்ட என்ன சொன்னோம், எல்லா மீடியா கிட்ட என்ன சொன்னோம், நான் வந்து புகார்தாரர், நான் தயார், அவங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருக்கேன், அவங்க சைட்ல இருந்து ஒரு ஆள் வர சொல்லுங்க, காவல்துறையில இருந்து ஒரு ஒரு ஆள் வர சொல்லுங்க, யூடியூப் இல்லைங்க.
ம் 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 அதெல்லாம் எதுக்கு வேணும் உங்களுக்கு? எதுக்கு எதுக்கு பந்தோஸ்துக்கா?
இல்ல இல்ல என்ன இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க. இது முதல்ல சொல்லியிருந்தோம், ஓகேங்களாங்க.
ஆ
இப்ப நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நாங்க மறைமுகமா சொல்லியிருக்கோம் நீங்க சொன்னீங்க இல்லைங்க.
ஆ இல்லை, அதெல்லாம் எதுக்கு பந்தோஸ்துக்கா?
நாங்க மறைமுகமா எல்லாம் சொல்ல கிடையாது,
சில யூடியூப்லாம் சேர்த்து கொடுக்கறதுக்கு பந்தோஸ்துக்கான்னு கேட்டேன் நான்.
பந்தோபஸ்து இல்லைங்க. ஒரு விவாதம் அப்படின்னா இதுல யார் யார் எந்தெந்த பார்ட்டிஸ் இருக்காங்கன்ட்டு இருக்குங்க, ஓகேங்களாங்க.
ஆ ஆ ம் ம்
இப்போ சில டேட்டா எங்கிட்ட இருக்கும், சில டேட்டா கவர்மெண்ட் கிட்ட இருக்கும், கரெக்டுங்களாங்க.
ம் ம் ம்
சில டேட்டா நான் பதில் சொல்ல முடியாது, சில டேட்டா நீங்க பதில் சொல்ல முடியாது. நீங்க வந்து ஒரு தரப்பு சொல்லுவீங்க, நான் ஒண்ணு சொல்லுவேன்.
ம்
இது உண்மையா அப்படின்னு சொல்றதுக்கு காவல்துறையோ அரசாங்கமோ ஒண்ணு வேணும்.
ம்
அப்புறம் நீங்க வந்து என்ன மட்டும் குற்றச்சாட்டு வைக்கல.
ம் முதல்ல இல்லை பிரதர், அப்படி கிடையாது.
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடறேன். நீங்க கேட்ட கேள்விக்குங்க. யூடியூபர்ஸும் இதுல வந்து போட்டிருக்கிறாங்க. நீங்க வந்து இப்போ ஒரு மீடியா ஆரம்பிச்சிருக்கிறது என்னன்னா, யூடியூபர்ஸ் தவறா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்ப தவறா சொல்லியிருக்காங்கன்னா அவங்களும் ஒரு ஆள் வரணும் இல்லைங்க. இது வந்து ஜென்ரலா நான் சொல்லியிருந்தேன்.
ம்
பட் இப்ப நீங்க வந்து என்னை பர்சனலா கூப்பிட்டுருக்கீங்க, நான் தயார்.
ஓகே பிரதர், இப்போ நான் ஒரு ஒரு நிமிஷம் பேசுறேன் கேட்டுக்கோங்க.
ஆ சொல்லுங்க.
இப்போ நீங்க என்னன்னா, நீங்க தான் குற்றத்தை தொடுத்திருக்கீங்க. அதாவது இது மாதிரி தப்பு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா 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 ஆமாங்க
அதாவது இதற்கான நீங்க நீங்க சொன்ன வாக்குறுதிக்கான பதில் தான் உங்ககிட்ட வேணும். அது உண்மையா பொய்யாங்கிற விஷயமெல்லாம் அரசாங்கம் பார்த்துக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா ஓகே.
அரசாங்கம் வந்து அந்த கடமையை கரெக்டா செய்யும், சரிங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஒரு ஒரு நான்கு ஐந்து வீடியோக்கள்ல நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா வந்து இந்த நிறுவனத்தில் இது நடந்திருக்கு, அது நடந்திருக்கு.
நான் இல்ல இல்ல நாங்க இந்த வீடியோங்களே என்னோட எங்களோட ஸ்டைல் எப்படின்னா, முதல்ல ஒரு விழிப்புணர்வுக்கு ஒரு வீடியோ, ஓகேங்களா.
ஆ ஆ ஆ
அப்புறம் எங்களுக்கு சட்ட ரீதியா மட்டுமே தான் இருக்கும். அந்த கேஸ் முடியறது வரைக்கும் நாங்க நடுவுல எந்த வீடியோ போட மாட்டோம்.
ஆ ஆ ஆ
முதல்ல ஒரு விழிப்புணர்வு, விழிப்புணர்வுக்கு அப்புறம் நாங்க புகார் சட்ட ரீதியா ஜனநாயக ரீதியா என்னென்ன பண்ணுவோமோ அது மட்டும் தான் நம்ம பண்ணுவோம்.
இல்லை பிரதர், அது அது ஜனநாயகமானா இதெல்லாம் நேரில் பேசலாம் கண்டிப்பாக, சரிங்களா?
ம் ம்
சரி, நீங்க சொல்லுங்க. நான் நான் நானும் கோயம்புத்தூர்ல இருக்கேன். நான் உங்களுக்காக தான் கோயம்புத்தூர் வந்திருக்கேன் நான், சரிங்களா?
ஓகேங்க. நான் நான் இல்லை ஒரு நிமிஷங்க.
இந்த இந்த சந்திப்பு தான் நிச்சயமா.
நீ நீங்க சவால்னு கேட்டிருக்கீங்க, நான் தயாருன்னு சொல்லியாச்சு, ஓகேங்களாங்க.
ஆ ம் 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 சரி, ஓகே.
நான் தயார், நான் முழுக்க முழுக்க தயார், ஓகேங்களாங்க.
ஆ இன்னைக்கே வச்சுக்குவோம்.
நீங்க எப்ப சொல் என்ன நான் நாங்க இப்போ இப்போனாலும் ரெடி, ஒரு மணி நேரத்தில் வர சொன்னீங்களா ரெடி தாங்க.
ஓகே பிரதர், ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வெளிச்சமான நாளாக மாறட்டும், சரிங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அதாவது ஒரு பக்கம் உங்க பக்கம் வெளிச்சம் இருந்தாலும் அது ஒரு தீர்வு அமையட்டும்.
ஓகேங்க.
அது எங்க பக்கம் திரு வெளிச்சமா இருந்தாலும் எங்க பக்கம் தீர்வு அமையட்டும். நான் பாக்குறேன், சரிங்களா?
ஓகேங்க. ஓகே.
அன்னைக்கு உங்களுக்கு நீங்க பிளான் பிளான் பிளேஸ் எல்லாம் பிளான் பண்ணிக்கிறீங்களா, இல்ல எப்படி காமனான ஒரு இடத்த நான் பிளான் பண்ணவா?
இல்லைங்க, நீங்க என்ன எப்படி பெரிய கும்பலா வர போறீங்களா? ஏன்னா நீங்க இல்ல உங்க ஸ்டைல் வந்து அந்த மாதிரி இருந்திருக்குதுங்க.
No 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 no
நான் பெட்டிஷன் கொடுக்க போறதுனாலும் இல்ல நாங்க
இல்ல இல்ல, அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது. நீங்க இல்ல ஏன் பேர் பேசாதீங்க.
நான் நீங்க இது வரைக்கும் இந்த எங்கேயாவது என்னை பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க, உங்களை நான் பார்த்தது இல்லை. பட் உங்க ஒரு நிமிஷம், my V three ஆட்ஸுக்குன்ட்டு ஒரு முகம் இருந்திருக்குது.
பார்த்தது இல்ல.
அது எப்படி இருந்திருக்குன்னா எப்பவுமே கும்பல்.
இல்ல இல்ல இது நான் my V three ஆட்டோட பிம்பம் வரல, அன்பார்ந்த யூடியூப் சேனல் தான் வரேன் நான். சரிங்களா?
ஓகேங்க.
எனக்கு புரிஞ்சுக்கணும் நீங்க. அதாவது உங்களுடைய
நீங்க நீங்க my we இல்ல ஒரு நிமிஷங்க, நீங்க my v three ஆட்ஸ்ல நிறுவனரா இருக்கீங்களா இல்லையா?
அதாவது நான் நான் இன்னைக்கு வர்றது அன்பார்ந்த யூடியூப் சேனலா வர்றேன்.
ஆ
My V three ஆர்ட்ஸோட ஃபவுண்டர்னா என்ன நீங்க கேள்வி கேள்வி கேளுங்க.
இல்ல, அது நம்ம அங்க கேட்கலாங்க. ஆனா ஃபவுண்டரா இருந்தா தான் இதுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கும். நான் வந்து யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு தயார். ஓகேங்களா?
ம் ம்
நீங்க யூடியூப் நம்ம இதே வச்சுக்கலாங்களா? உங்களுக்கு வசதியா இருந்துச்சுன்னா அந்த அந்த இப்போ ஆன்லைன்ல பேசிக்கிறாங்க இல்லைங்க, அது மாதிரி பண்ணிடலாங்களா?
ம்
நீங்களும் உங்க நீங்க இருக்கிற இடத்துல இருந்து பேசலாம், நானும் நான் இருக்கிற இடத்துல இருந்து பேசலாம். ஓகேங்களா?
சரி, அந்த டெக் ஆக்சுவலாக வந்து நான் யூடியூபரா நான் நேற்றுக்கு ராத்திரி தான் வந்திருக்கேன் வந்திருக்கேன் பிரதர். எனக்கு தெரியாது ஆக்சுவலாக, ஃப்ராங்கா சொல்றேன்.
இல்லைங்க, அதுல சாஃப்ட்வேர் இப்போ நீங்க வீடியோஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பரா எடிட் பண்ணி போடுறீங்க.
சரிங்களா?
உங்க டீம் கிட்ட கேட்டீங்கன்னா ஜூம்ன்ட்டு ஒன்று இருக்கு, ஸ்ட்ரீம்யார்டுன்ட்டு ஒன்று இருக்குது.
ம் ம்
இதுல எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ம் சரி, ஓகே பிரதர்.
ஓகேங்களா?
அப்போ அதுக்கு என் டீம்கிட்ட பேசிட்டு, ஏன்னா நான் வந்து நேற்று நைட்டு தான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகேங்க ஓகேங்க.
உங்களை மாதிரி நான் எக்ஸ்பர்ட் கிடையாது. சரிங்களா?
நான் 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 யூடியூபர் கிடையாதுங்க. நான் வந்து பாலிசி மேக்கர் ஆகிறதுக்காக நாங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இல்லை இல்லை தெரியாது பிரதர், எனக்கு சில விஷயங்கள் எனக்கு தெரியாதுன்னு தெரியாதுன்னு சொல்லிடுவேன் நான்.
சரிங்களாங்க?
சரிங்களா?
ஓகே ஓகேங்க.
அதனால வந்து எனக்கு நான் அது சம்மந்தமாக இப்போ பேசிட்டு
அப்போ முதல்ல நீங்கள் நீங்கள் போட்டிருக்கிறதுலயே நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து முன்னுக்கு பின்னா வச்சிருக்கிறீங்க. அதுவும் ரொம்ப மோசமாக வச்சிருக்கீங்க. அதெல்லாம் வந்து எனக்கு இது பொது வாழ்க்கை, எனக்கு அது ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கே வேணாலும் நான் ப்ரூவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். சரிங்களா? அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
இல்ல இல்ல பிரதர், நீங்க எப்படி உங்க காதுக்கு வந்து தகவல் சொல்றீங்களோ அது மாதிரி நானும் என் காதுக்கு வந்து தகவல் சொல்றேன்.
ஓகேங்களா? நான் இல்லை ஒரு
நானும் நான் உங்க கூட இது போல டிராவலா பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லைங்க, இல்லை ஒரு நிமிஷம் இல்லைங்க, நாங்கள் இல்லை ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷங்க, வித்தியாசம் இருக்குங்க.
நான் அதே யூடியூப்ல தான் எடுக்கிறேன் நான்.
நாங்கள் காதுக்கு வந்த தகவல் எல்லாம் சொல்ல கிடையாது. நாங்கள் ஒரு ஒரு புகார் எடுக்கிறோம் அப்படின்னா அதுல முழுக்க முழுக்க என்னென்ன அதிகாரிகள் இதுல இருக்காங்களோ, நீங்க தான் சொல்றீங்களா?
ம் தம்பி, நான் அந்த சாரி இந்த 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 ஆர்குமெண்ட் முடியும் போது மக்கள் பார்த்துக்கிட்டுமே.
நூ ஓகேங்க. அதுதான் மக்கள் பார்த்துக்கிட்டோங்க. நாங்க உங்களை மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறது இல்லை. எங்களுக்கு உங்களோட பர்சனல், உங்க அப்பாங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இவரு அது பேர் என்ன, சத்யானந்தோட அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன பேய் ஓட்டிட்டு இருந்தாங்க, என்ன உங்க வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்குது, எல்லாம் ஏ டு செட் தெரியும்.
ஆ ஆ
ஆனா பர்சனல் நாங்க பண்ண மாட்டோம்.
ஆ
அது வந்து எங்களுக்கு தேவையில்லாது.
ஆ ஆ ஆ அது
அது பர்சனல், உங்க பர்சனல். ஓகேங்களா? என்னோடது நான் பொது வெளியில நான் வந்து ஒரு ஒரு மாவட்ட செயலாளர், நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, அது நான் தயாரா இருக்கிறேன். இதெல்லாம் இதோட பெரிய பெரிய மாஃபியாவை நாங்க எடுத்தப்போ எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணதான் செஞ்சாங்க. அதெல்லாம் நாங்க ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கோம். இன்னைக்கு உங்க சவாலுக்கு நாங்க தயார். நீங்க நீங்க வந்து
இன்னைக்கு நானும் தயார் பிரதர். இன்னைக்கு டயத்தை நான் வந்து டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஆன்லைன்லேயே கூட பேசுவோம். எதுக்கு நீங்க எதுக்கு போட்டு நீங்கள் உங்களுக்கும் அந்த ஃபியர் வேண்டாம். சரிங்களா? எதுக்கு போட்டு
ஏன் எங்களுக்கு ஃபியர் எல்லாம் இல்லைங்க, ஃபியர் எல்லாம் இல்லைங்க.
ஆ ஆ ஆ
இது ஃபியர் எப்படின்னா, நீங்க வந்து ஒரு ஒரு ஐம்பது பேர்த்து கூப்பிட்டு வரீங்கன்னா நான் அதுக்கு தயாரா இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ
ஓகேங்களா? இதுல இதுல பயம் எல்லாம் எந்த பயமுமே கிடையாது. நாங்க ஒரு கட்சியை சார்ந்தவங்க, நாங்க மணல் மாஃபியா மண் மாஃபியா எதிர்த்தவங்க, கனிம வள கொள்ளையை நாங்க எதிர்த்தவங்க.
ஆ ஆ
அதுக்கெல்லாம் பயப்படுற ஆட்கள் நாங்க கிடையாது.
ஆ
நாங்க சொல்றது, நீங்க ஐம்பது பேர்த்த கூப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நானும் அந்த ஐம்பது பேர்த்த கூப்பிட்டு வரணும். அப்பதான் சரியான போட்டியா இருக்குங்க. ஏன்னா உங்க ஸ்டைல் அப்படி இருந்திருக்கு.
ஓகே
உங்க my v three style பாத்தீங்கன்னா ஆட்களை கூப்பிட்டு வந்தா கேஸை வித்ட்ரா பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டைல் இருந்திருக்கு.
ஓகே பிரதர். சரி, எனக்கு அந்த ஒரே ஒரு சின்ன அன்பான கோரிக்கை என்னன்னா, இந்த டீலிங் நம்ம வச்சுக்கலாம்.
ஓகேங்க.
அதை வைக்கும்போது ஒரு பார்ட் ஆஃப் டைம் நீங்க எடுத்துக்கோங்க.
ம் ம் ம்.
அதாவது என்ன கேள்விதான் நீங்க என்கிட்ட கேட்கலாம், சரிங்களா?
ஓகேங்க ஓகேங்க.
அதே மாதிரி நான் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு மலுப்பலான பதில் மட்டும் சொல்லக்கூடாது, சரிங்களா?
ம் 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 ம்
உண்மையான பதில்னா சொல்லுங்க, சரிங்களா? நீங்க வந்து அதுதான் வந்து இந்த டீலிங் இந்த இந்த பிரச்சனைக்கு வந்து முழுமையான ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஓகே பிரதர், நம்ம வந்து நான் இப்போ இன்னொரு ஜஸ்ட் ஒரு ஒரு half an hour to one ஹவர்ல உங்க லைன்ல வரேன்.
இதே இது ஒரு புது டீலிங் இதுல கொண்டு வந்து வைக்கிறீங்க. இதே இது ஒரு புது டீலிங் கொண்டு வந்து வைக்கிறீங்க.
டீலிங் இல்லை, நீங்க என்ன செய்றீங்கன்னா கேட்ட கேள்வியை டைவர்ட் பண்றீங்க, சரிங்களா?
ம். நாங்க டைவர்ட் ஒரு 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 டைவர்ட் கூட பண்ணலைங்க.
டைவர்ட் பண்ணக்கூடாது.
நீங்க கேட்ட கேள்வினும் அதை பதில் சொல்லுவோம்.
இந்த ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்க முழுசா சொல்லணும், நான் முழுசா சொல்லணும், சரிங்களா? என்னையும் முழுசா சொல்ல விடணும், நீங்களும் முழுசா சொல்லணும், சரிங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க. ஆனா நீங்க எமோஷன்ஸை பேசக்கூடாது.
அதாவது வெயிட் பண்ணுங்க, அது வந்து டைவர்ஷன்.
இல்லைங்க, ஒரு நிமிஷங்க. நீங்க நீங்க வந்து எமோஷன்ஸை வச்சு விளையாடக்கூடாது. இந்த உங்க கூட்டங்கள்ல நீங்க எமோஷன்ஸ் பேசுறீங்களா, அது பேசக்கூடாது.
ம்
ஃபேக்ட்ஸ் பேசணும், புள்ளி விவரங்கள் பேசணும், நம்பர்கள் பேசணும்.
ம் ஆ இது மாதிரி தான் அது அந்த புள்ளி விவரங்களுக்கு தான் பேசுவோம், சரிங்களா?
ஓகே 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 நாங்க தயாரா இருக்கிறோம்.
புள்ளி விவரங்கள் படி பேசுவோம், ஓகேவா? நான் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்ல உங்க லைன்ல வர்றேன், ஓகேவா?
ஓகே ஓகே நன்றி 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 நன்றி.
நாம பேசுவோம்.
என்ன ப்ரோ ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்தா டிபேட் பண்ண போகிறாங்க போல இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கரெக்ட், அதுதான். இந்த விஷயத்தை நம்ம அப்படியே விட முடியாதுல்ல. சம்மந்தப்பட்டவங்கிட்ட முடிஞ்சால் நம்ம ட்ரேஸ் பண்ணி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வாங்க விட. அந்த வகையில் ashok srinithi அவர்களை தொடர்பு கொண்டோம். ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு பல கேள்விகளை கேட்டிருந்தோம். அவர் நிறுத்தி நிதானமாக விளக்கமாக பல விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. அவர் என்னென்னலாம் சொன்னார் அப்படின்றது உங்கள் பார்வைக்கு.
வணக்கம் வணக்கம் அசோக், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இப்ப ஏற்கனவே நீங்க தேடப்படுற முகமா இருந்தீங்க, இப்ப இன்னும் அதிகப்படியா தேடப்படுற நபரா மாறிட்டீங்க. இன்னைக்கு காலையில கூட ஏதோ அரெஸ்ட் நடந்ததால கேள்விப்பட்டோம்.
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆக்சுவலா என்னதான் நடந்துட்டு இருக்கு இப்ப?
ஒன்றும் இல்லைங்க. இது நம்ம புகார் கொடுத்து விசாரணை வந்து அவங்க சமன் போட்டு அழைச்சு விசாரணை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு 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 white collar offence. White collar offence இப்படி தான் நடக்கும். சமன் போட்டு அவங்ககிட்ட இருந்து டாக்குமெண்ட்ஸ் வாங்குவாங்க, அதெல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க, அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதை முடிச்சுட்டு வந்துட்டு அவர் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ப்ரெஸ் ப்ரெஸ்ஸில் என்ன கொடுக்குறாருன்னா, எல்லா மீடியாவுக்கும் எங்களுக்கு ரொம்ப நன்றி, இந்த மாதிரி வந்து மீடியா யூடியூபர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நன்றி, பதினஞ்சாயிரம் வீக்லி பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரிப்ஷன் வந்துட்டு இருந்தது, இப்போ வந்து எங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரம் த்ரீ டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஓகே சரி, அவர் வந்து ஏதோ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நாங்களும் விட்டுட்டோம். நாங்கள் வந்து காவல்துறை வந்து அவங்களோட பணியை செய்யறதுக்கு விட்டுட்டோம், என்கொயரி நடக்கட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, ரெண்டே நாளில் வந்துட்டு ஒரு எழுபது பேர்த்த கூப்பிட்டு வந்துட்டு யூடியூபர்ஸ் எல்லாரும் வந்து மோசம், எங்களை வந்து அசிங்கமாக பேசுகிறாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றாரு. இது அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இப்போ நீங்கள் யூடியூபர்ஸ் நீங்கள் நியாயமாக பேசியிருக்கீங்க, நீங்கள் யாருமே வந்து தவறாக பேச கிடையாது, நீங்கள் நியாயமாக பேசியிருக்கீங்க. பட் ஆனால் வந்து அவர் என்ன சொல்றாரு, உங்கள் மேலே எல்லாத்து மேலேயும் குற்றச்சாட்டு வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றாரு. கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனாலும் ஜனநாயக ரீதியாக கொடுக்கும்போது என்னன்னா சைலண்டாக வரலாம், ஒரு அஞ்சு பேர்த்த கூப்பிட்டு வரலாம், வந்து கொடுத்துட்டு போகலாம். நூற்றுக்கணக்கான ஆட்களை திரும்பவும் கூப்பிட்டு வர்றாரு. வந்து கமிஷனர் ஆஃபீஸில் தர்ணா பண்ணுறாரு. எங்காச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா கமிஷனர் ஆஃபீஸில் தர்ணா பண்ணி? இவங்க கமிஷனர் ஆஃபீஸில் தர்ணா பண்ணுறாரு. அப்போ அவங்களுக்கு காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்து கைது செய்கிறாங்க. அதனால தான் அதில் தான் உள்ள போயிருக்காரு. இந்த மெயின் கேஸில் உள்ள போக கிடையாது. இப்போ புதுசாக எஃப்ஐஆர் போட்டு சத்யானந்த் வந்து ஜெயிலில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது முடிச்சோடனே இப்போ வந்து இவ்வளோ நாள் குவைட்டாக இருந்த விஜய் விஜயராகவன் விஜயராகவன் அந்த குரு குருஜி வந்து வராரு. அவர் வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல் இது பண்ணிட்டு அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நேற்று ஏதோ ஒரு மத்தியானம் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதாவது நம்மளோட கவர்மெண்ட் சிம்பிளை வந்து அவர் முறைச்சு பார்க்குற மாதிரியுமே அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்து ஒரு வீடியோ போடுறாரு, எங்களுக்கு சவால் வைக்கிறாரு. தேவையில்லாமல் பர்சனல் அட்டாக் பேசிட்டு, இது புகாரை பற்றி பேசணும், பேசினா புகாரை பற்றி பேசணும், நாங்கள் என்ன பிரச்சனை சொல்லியிருக்கோம், இது கம்பெனி நியாயமா கரெக்டா அப்படிங்கிறது எவிடன்ஸ் மக்கள் முன்னாடி வைக்கலாம். அதில் என்ன பர்சனல் அட்டாக் பண்ணி பேசிட்டு கீழ்த்தரமா எல்லாம் கொஞ்சம் ரொம்ப மோசமாக எல்லாம் பேசிட்டா நாங்கள் என்றைக்கும் அந்த பர்சனல் அட்டாக் போக மாட்டோம், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்புறம் சவால் வைக்கிறார், பேச்சுவார்த்தை இது என்ன நீங்கள் வந்து ஒன் ஆன் ஒன் விவாதத்துக்கு தயாரா அப்படின்னு சொல்லிட்டு இது கேட்டோன்னா நாங்கள் என்ன சொல்லிட்டோம், நாங்கள் வந்து தயார், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, இதுலலாம் எங்களுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இந்த நீங்கள் யூஸ்வலாக my வீட்ஸ் my V three ads பாணியில் ஆட்களை கூப்பிட்டு வந்து பண்ணுறதெல்லாம் வந்து எங்களுக்கு தயார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் ரெடி இல்லை. பட் விவாதம் நீங்கள் யூடியூபராக ஒரு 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 என்னை பேட்டி எடுக்கணும்னு நான் என்றைக்குமே தயார். நான் கவர்மெண்ட்டுக்கு என்ன நான் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும்னா அது உங்ககிட்டயே சொல்கிறேன், நான் எக்கச்சக்கமான பேட்டிகளில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் சரின்னு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாரு. லீலா பேலஸோ ஏதோ ஏதோ ஹோட்டலில் ஸ்டார் ஹோட்டல் புக் பண்ணி அவர் முப்பது பேர் கூப்பிட்டு வந்து நான் முப்பது பேர் கூப்பிட்டு வந்து நாலு கேமரா வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன கோமாளித்தனமா இருக்குங்க. விசாரணை வழக்கு விசாரணை போயிட்டு இருக்குது, அந்த டைம்ல இதெல்லாம் பண்ண முடியுங்களா? நான் கூப்பிட்டு அதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த மாதிரி விசாரணைக்கெல்லாம் நாங்கள் வர தயார் இல்லை, சரி இந்த மாதிரி பேட்டிக்கெல்லாம் நாங்கள் வர தயார் இல்லை, நான் இது வந்து ரொம்ப வர்ஷா தெரியுது. அது இந்த மாதிரி நாங்கள் லீலா ஹோட்டல் உங்களுக்கு எதுனா எதுனா we three online டிவியோட ஈவெண்ட்டாக அவங்க வந்து லீலா பேலஸ் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் இல்லை இது வந்து என்ன my v three ads தான் பெரிய ரிசார்ட்ல போயிட்டு ஃபைவ் ஸ்டார் ரிசார்ட்ல போய் நடத்துறதுக்கு இதுக்கெல்லாம் நாங்கள் தயார் கிடையாது. நியாயமா எங்கே வந்து நீங்கள் விவாதம் பண்ணலான்னாலும் நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கோம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ற மாதிரி சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காரா?
ஆமாங்க, இது அவர் அறிக்கையே கொடுத்துட்டாரு, அதாவது லெட்டரே அனுப்பிச்சிட்டாருங்க. அது இது ஒரு பியூர் பான்சி ஸ்கீம். நீங்கள் இப்போ எல்லா யாராச்சும் இப்போ நூறு சதவீதம் யூடியூபர்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் இது வந்து தப்புன்னு சொல்றீங்க. Unless otherwise you are member of my V three ads. மித்தவங்க அத்தனை பேரும் இது வந்து பான்ஜி ஸ்கீம், இது மோசடின்னு சொன்னாங்க. மூணு நாளைக்கு முன்னாடி கமிஷனர் சார் வந்து கமிஷனர் சார் இது வந்து இல்லீகல், இது வந்து பான்ஜி ஸ்கீம், நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. எங்க தலைவர் பாமகவோட கட்சி தலைவர் வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. யார் யாருக்கு? ஹோம் செக்ரட்டரிக்கு, நம்ம கவர்மெண்டோட ஹோம் செக்ரட்டரிக்கு எழுதுறாரு. டிஜிபி ஹையஸ்ட் போலீஸ் அஃபிஷியல் அவருக்கு அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் கலெக்டருக்கு எழுதியிருக்காரு, கமிஷனர் எழுதியிருக்கிறாரு. அது சும்மா எல்லாம் வந்து நமக்கு ஒரு முகாந்திரம் இல்லாமல்லாம் வந்து எங்க தலைவர் அப்படியெல்லாம் லெட்டர் எழுத மாட்டார், அவர் எழுதியிருக்கிறாரு. அப்போ இது இது பியூர் அண்ட் பியூர் இது ஒரு பான்சி ஸ்கீம். அதை பத்தி பேசணும். அதை பற்றி பத்தி பேசுறதை விட்டுட்டு இந்த பர்சனல் அட்டாக் எல்லாம் பண்ணுறது எந்த விதத்துல நியாயமும் தெரியல. சரி பார்த்துக்கலாங்க, அதையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம்.
ஓகே. அசோக், இதுக்கப்புறம் உங்க பெயிலுக்கு எப்படி தானே மூவ் பண்ணுவாங்க? ஏன்னா ஜுடிஷியல் கஸ்டடி தான் இப்போ விதிச்சிருக்காங்க. பெயிலுக்கு மூவ் பண்றோம், நீங்க ஏதாவது கவுண்டர் பண்ணுவீங்களா அதுக்கு?
ஆமாம், நாங்கள் அதாங்க இன்டர்வியூனர் பெட்டிஷன் போட்டு நாங்கள் போகிறோங்க. அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இன்டர்வியூனர் பெட்டிஷன் போட்டு கண்டிப்பாக இந்த கேஸில் வந்து நாங்கள் இன்டர்வியூனர் பெட்டிஷன் போட்டு போவோங்க. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க.
ஓ ஓ இப்போ போயிட்டு இருக்கு அந்த ஏற்பாடு உங்களுக்கு உங்க சைட்ல?
ஆமாம், அதெல்லாம் அதெல்லாம் ஸ்டார்டிங் இன்னைக்கு இன்னைக்கு காலையிலேயே வந்து அதுக்கான வேலைகள்லாம் பண்ணியாச்சு. அதெல்லாம் போக நாங்கள் வந்து இது கவர்னர் மேடம்க்கு வந்து புகார் இது பண்ணி அதை வந்து நம்பர் போட்டிருக்கிறாங்க. தமிழிசை மேடம்க்கு புகார் பண்ணி அதை ஒரு நம்பர் விசாரிக்கிறதுக்கு ஒரு கரண்ட் நம்பர் போட்டிருக்கிறாங்க. யூனிசெஃபுக்கு, இவங்க யூனிசெஃப்லேருந்து டாக்டர் டிகிரி வாங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, டைரெக்டாக யூனிசெஃபுக்கு நாங்கள் வந்து புகார் கொடுத்து அது அவங்களும் வந்து விசாரணை தொடங்கியிருக்காங்க. இதெல்லாம் உண்மை லேட்டராக வரதானே போகுதுங்க. என்ன ஒரு ஒரு மாதம் வெயிட் பண்ணால் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிய போகுதுங்க. இதில் என்ன நீ ஆம்பளையா நான் ஆம்பளையாவா, ரெண்டு பேர் சண்டை போட்டு பார்ப்போம், இவன் தான் பலசாலி, நீ வந்து தோத்த, இப்படியாவது இந்த கேஸ் முடிவு பண்ணுறதுங்க. இது கேஸ் சட்டப்படி நாங்கள் சட்டப்படி இது முழுக்க முழுக்க தப்புங்கிறோம், அவங்க சட்டப்படி அது கரெக்டுங்கிறாங்க. அது கவர்மெண்ட் இனி முடிவு பண்ணணும். இதுதான் வழக்காக இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு வா ஒன் ஆன் ஒன் வான்ட்டு இது என்ன, நான் எனக்கு ஒரு என்னை பார்க்கறதுக்கு என்ன ஒரு பாக்ஸர் மாதிரியா இருக்குதுங்க.
ஓ, அந்த அளவுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓ, நேர்ல வா பாத்துக்கலான்ற மாதிரி அப்படி போறீங்க.
ஆ உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா, நேரில் வா, இதெல்லாம் எந்த விதத்தில் இது இல்லை. பெரிய ஈவெண்ட் வைப்போம், இது ஈவெண்ட் வைக்கிறதுக்குலாம் இது என்னதுங்க?
அசோக், இது வரைக்கும் மக்களுக்கு தெரிஞ்ச சக்தி ஆனந்தன் அப்படின்ற அந்த தனிநபர் பெயர் மட்டும்தான். நாம ஒரு நேர்காணல் பண்ணும்போது ஒரு பல விஷயம் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் விளக்கம் கொடுத்திருந்தா அப்படி. ஆனா இப்ப புதுசா பாத்தீங்கன்னா குருஜின்ற பெயர் தான் அதிகமா இப்போ நிறைய பேரால பேசப்பட்டு இருக்கு, இன்க்ளூடிங் யூடியூபர்ஸ் அண்ட் உங்க சைட்ல.
இவர்தான் இவர் இவர்தான் பேக்ரவுண்டுங்க. நேற்று வந்து நாங்கள் வந்து ஒரு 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 சோஷியல் மீடியாவில் நாங்கள் ஒரு போஸ்ட் கூட போட்டிருந்தோம். அது வந்து மோடஸ் ஆப்பராண்டி அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து என்ன அப்படின்னா இவங்க தினசரி வாழ்க்கை இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கடந்த ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். அதாவது my v three ads first இப்போ நடந்துட்டு இருக்கிறது, அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ஆன்கோயிங் இப்போ மட்டும். அதுக்கு முன்னாடி we three online சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் இருபத்தஞ்சு கம்ப்ளைண்ட் வந்து பதிவாயிடுச்சு, கமிஷனர் ஆஃபீஸில் வந்து பதிவாயிடுச்சு we three online TV மேலே. அது ஒரு சங்கமே இருக்குது, இவங்க ஃபார்ம் பண்ணது, ஏமாந்தவங்க வந்து ஃபார்ம் பண்ணது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விர்ச்சுவின் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுலேயே இந்த இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சு வித்துட்டு இருந்ததெல்லாம் வந்து விர்ச்சுவின்ல பண்ணியிருக்காரு, அதுவும் எம்எல்எம் தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போகர்னு பண்ணியிருக்காரு. தன்னைத்தானே வந்து சித்தர்னு சொல்றாரு.
ம் ம்
உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது இவர் வந்து சித்தர், நீங்க we three online டிவியில போர்டு மெம்பர்ஸா இருந்தவங்களுக்கு இவர் வந்து இவர் ஒரு ஆசிரமம் வச்சிருக்காரு. அங்க அங்கேயும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது, அதெல்லாம் பேச முடியாதுங்க. அங்க வந்து போயிட்டு தீட்சிதர் எல்லாம் கொடுத்துருக்காரு.
ம் ம்
அந்த போர்டு மெம்பர்ஸ் ஒரு நூறு பேர்த்த கூப்பிட்டு போய் அதெல்லாம் பண்ணியிருக்காருங்க. இதெல்லாம் என்ன கன்றாவின்னே தெரிய மாட்டேங்குது. இதை பத்தி பேச சொன்னா என்னை பத்தி பேசிட்டு இருக்காரு, என்னை பத்தி பேசுறதுல என்ன இருக்குங்க?
Okay okay.
நாங்க இதுதான் கேட்கிறோம். நீங்க சித்தர்னு சித்தர்னு சொல்றீங்களே, இதுல இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? உங்க பொருள் எங்கிருந்து வாங்குறீங்க, யார்கிட்ட இருந்து வாங்குறீங்க, அது என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க, அது என்ன ரேட்டுக்கு இங்க மக்களுக்கு கொடுக்குறீங்க? இது பாஞ்சி ஸ்கீம். ஆறு மாசமா தான் நீங்க வந்து பொருளே கொண்டு வந்திருக்கீங்க. அப்ப அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் நீங்க எப்படி காசு கொடுத்தீங்க? எங்களோட கேள்விகள் வந்து ஒரு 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 கம்பெனியை சார்ந்து இது தவறுங்கிறத நாங்க சுட்டி காமிச்சிட்டு இருக்கிறோம். இவங்க சம்மந்தமே இல்லாம பேசினா என்ன அர்த்தங்க?
ஓகே. அசோக், அந்த பொருட்கள்லாம் சொல்றீங்களே, அந்த ஆயுர்வேத பொருட்கள்லாம் சொல்லிட்டு ஆக்சுவலா அது இன்டேக் ப்ராடக்ட்ஸ் நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு பிரிஸ்கிரிப்ஷனோ இல்லைன்னா பதிவுகளோ ஏதோ கண்டிப்பா அவசியமா இருக்கணும். இதெல்லாம் நடக்குதா பர்ஃபெக்டாங்க?
இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ கைட்லைன்ஸ் நம்ம கவர்மெண்ட் வந்து இந்த டைரக்ட் செல்லிங்க்கு கைட்லைன்ஸ் வச்சிருக்கிறாங்க. அந்த கைட்லைன்ஸ் படி என்னன்னா, நீங்க வந்து பொருளை டம்ப் எல்லாம் பண்ண முடியாது. இவங்க வந்து இந்த எம்எல்எம் ஸ்கீமே நடத்தும் போது, நெட்ஒர்க்கிங்கே பண்ணும் போதுங்க டம்ப் பண்ண முடியாது.
ம் ம்
டம்ப் பண்ண முடியாது இந்த சென்ஸ், நீங்க வந்து ஒரு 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 மாத்திரையை வந்து நீங்க வந்து நூறு விற்கலாம், இரநூறு விற்கலாம். இவங்க வந்து நாலாயிரம் கொடுக்குறாங்க, நாலாயிரம் டேப்லெட்.
ம்
உங்க வீட்டில் சுகர் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க இருப்பாங்க. எங்காச்சும் நீங்க போய் ஒரு மாசத்துக்கோ ரெண்டு மாசத்துக்கோ வாங்குவாங்க. நீங்க வந்து அஞ்சு வருஷத்துக்கு வாங்கி பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
ஆ நீங்க இவர் வந்து அதான் கொடுக்குறாரு நாலாயிரம் டேப்லெட். ஒரு சராசரி மனுஷன் காலையில் ஒன்று நைட் ஒன்று எடுத்தான் அப்படின்னா அவனுக்கு அந்த டேப்லெட்ஸ் முடியறதுக்கு அஞ்சரை வருஷம் ஆகுங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆகும்.
அப்பா அப்பா
அதோட எக்ஸ்பைரி டேட் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் தான். இந்த பாக்ஸ்லேயே எக்ஸ்பைரி டேட் மூணு வருஷம் தான்.
ஆ
ஆனால் வந்து இவர் வந்து அஞ்சரை வருஷத்துக்கான டேப்லெட் கொடுக்குறாருங்க.
ஐயோ. ஓகே
எங்க இது இந்த கோமாளித்தனம்லாம் எங்க நடக்குதுங்க? நாங்க என்ன சொல்றோம், அந்த my v three ads கிட்ட நாங்க இது மெம்பர்ஸ் கிட்ட இதுதான் கேட்கிறோம். என்னப்பா நீங்க வந்து சரி ப்ராடக்ட் தான் விற்கிறீங்க, இப்போ வந்து கவர்மெண்ட் ப்ராடக்ட் தான் கொடுக்குறான்னு சொல்றீங்க, சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆறு மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி காசு கொடுத்துருப்பாங்க? இப்ப ப்ராடக்ட் விற்கிறீங்க, ஓஹோன்னு போகுது, உங்க உங்க பிசினஸ் வந்து எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு ஓஹோன்னு போகுது, ரைட்டு. ஆறு மாசத்துக்கு முன்னாடி ப்ராடக்ட் லான்ச்சுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி காசு கொடுத்தாங்கன்னா அவங்ககிட்ட பதில் கிடையாது.
ஓகே.
சுத்தமா பதிலே இல்லை, மக்கள்கிட்ட பதிலே இல்லை.
ஐயோ. ஆ அசோக், அப்ப அந்த ஆப் ஒன்று இப்போ அந்த my v three ads அதை முடக்கிட்டு அப்புறம் திரும்ப அது புழக்கத்துக்கு வந்துச்சு.
ஆமாங்க. இல்லை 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 அது actually wrong information pass ஆயிடுச்சுங்க.
okay ஓகே.
அது வந்து ஒரு அட்வான்டேஜாக அமைஞ்சிருச்சு இந்த கம்பெனிக்கு.
ஆ
ஆக்சுவலாக போலீஸ் வந்து இந்த மாதிரி முடக்கிறது அதெல்லாம் வந்து பண்ண கிடையாது.
ஓகே.
அன்னைக்கு அவங்களுக்கு சர்வர் டவுனு, அந்த சர்வர் டவுனில் இல்லை ஏதோ ஒரு அப்டேஷனோ இல்லை போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து போலீஸ் கிட்ட சொன்ன தகவல் தான், இது வந்து டேட்டா வந்து போர்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். பட் அது போலீஸ் எல்லாம் பண்ண கிடையாது, போலீஸ் முடக்கம் எல்லாம் பண்ண கிடையாது. அது ராங் இன்ஃபர்மேஷன், எப்படியோ வந்து மீடியால ராங் இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆயிடுச்சு.
ம் ம்
இப்போ இப்போ நடவடிக்கை எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் இவர் நட தர்ணா பண்ணதுக்கு கமிஷன் ஆஃபீஸ்க்குள்ள வந்து தர்ணா பண்ணதுக்கு தான் எடுத்திருக்காங்க.
ஓகே
மெயின் கேஸோடது விசாரணை வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட்ஸ் எடுக்கிறது எல்லா டேட்டாவும் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. விசாரணை எங்கெங்க போயிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அது அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கு. அது ஒரு சைடு போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே. ஸோ அந்த அப்ளிகேஷன் எங்கேயுமே முடங்கலை, அதுதான் கிளியர் கட்டான விஷயம் இப்போதைக்கு.
ஆ அப்ளிகேஷன் இன்னும் முடங்கலை.
அதே போல் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதில் பழைய ஆட்கள்லாம் அப்படியே இருப்பாங்க, புது ஆட்கள் சேர முடியாது, இன்னொரு தகவலும் பரவுச்சு.
இல்லை, அது அது இல்லைங்க, அது இது இதுக்கெல்லாம் தான் நாங்கள் வந்து மீடியா கிட்ட நாங்கள் கேட்டிருந்தோம்.
அதில்
உங்களை மாதிரி யூடியூபர்ஸ் கிட்டே மீடியா கிட்ட கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, ஒரு விவாதம் பண்ணாதான் இது எங்கன்னு எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
நூற்றுக்கு நூறு சதவீதம் யூடியூபர்ஸ் இது ஸ்கேம்னு சொல்லியாச்சு. எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இது ஸ்கேம்னு சொல்லியாச்சு.
ம், ம். ம்.
அரசியல் தலைவர்கள் இது ஸ்கேம்னு சொல்லியாச்சுங்க. அதாவது எங்க தலைவர் மட்டும் இல்லை, இப்போ நாம் தமிழர் வந்து பேசிட்டாங்க, சில இங்க லோக்கல் எம்எல்ஏஸ் கிட்ட பேசினா எல்லாருமே இது ஸ்கேம்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா?
ம், ம், ம்.
இது ஜெயலலிதா அம்மையாரெல்லாம் பாத்தீங்கன்னா, மறைந்த அதிமுக தலைவர் ஜெயலலிதா அம்மையார்லாம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இதுக்குன்ட்டு சட்டமே கொண்டு வந்தாங்க, இது நம்ம ஊர்ல நடந்துட்டு இருக்குன்ட்டு.
ம், ம்.
இதெல்லாம் ஓட போன வாரம் பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் வந்து ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, நிதி நிறுவன மோசடிகள் இங்க எக்கச்சக்கமா ஆயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, விழிப்புணர்வு இது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம்.
ஸோ இதுக்கெல்லாம் தான் நம்ம வேலைகள் பார்த்துக்கோங்க. மாதிரி யூடியூபர்ஸை நாங்கள் வந்து பாராட்டி தான் நாங்கள் போட்டிருந்தோம், நான் உங்களால தான் வந்து இதெல்லாம் எடுக்குது அப்படின்னு.
ம், ம், ம்.
இவங்க வந்து டீவியேட் பண்ணி மக்களை ஏமாத்தி திரும்பவும் அந்த காசை வந்து இவங்ககிட்ட இருந்து எப்படி வாங்குறதுன்னு பார்த்துட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே. Okay, okay. அ அசோக், ஒரு களத்துல இறங்கிட்டீங்க. இந்த அளவு போராடணும் மக்களுக்காகன்னு சொல்லிட்டு, உங்களோட நல்ல எண்ணங்கள் சிறக்க என்னோட வாழ்த்துக்கள் அசோக். பார்க்கலாம் இது எந்த அளவு முடிவை நோக்கி போகுதுன்னு சொல்லிட்டு.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி அசோக்.
மக்களே, ரெண்டு ஆடியோ முழுமையாக கேட்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் ஓரளவுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், வருமுன் காக்கிறதுக்கு தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லா கேஸ்லையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஊடகங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும், அது நடந்து முடிஞ்ச பிற்பாடு. ஆனால் சில கேசஸில் மட்டும்தான் அந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போது விழிப்புணர்வு கொடுக்குற வாய்ப்பு கிடைக்கும். அப்பேற்பட்ட வாய்ப்பை தான் இதை கருதி பல பேர் வீடியோஸாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு எந்த விழிப்புணர்வு கொடுக்க முடியும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நாலு பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு இழந்தா கூட அது அந்த குடும்பத்துக்கு பெரிய இழப்பு தான். இதைத்தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேற எந்த இன்டென்ஷனும் இங்கே உள்ள கிடையவே கிடையாது. ஸோ நூறு சதவீத உண்மை அப்படின்றது நீதிமன்றம் சொல்லணும், தீர்ப்பின் ஊடா அந்த நாள் வரைக்கும் காத்திருப்போம். அது வரைக்கும் இந்த விவகாரத்தில் என்னென்ன அப்டேட்ஸ் நடந்துகிட்டு இருக்கோ எல்லாத்தையும் உங்கள் பார்வைக்கு கொண்டு வரதான் போகிறேன், தொடர்ந்து கொண்டு வரதான் போகிறேன். ஸோ மக்களை ரெண்டு தரப்பும் பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் முடிவு உங்கள் கையில். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.